ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்கு மறக்காமல் லைக் தட்டி விட்டு பாருங்கள். அப்புறம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பீட்டா ஃபிஷ் வளர்க்கினா ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபிஷ் டேங்க் வாங்கிக்கோங்க. அதுவும் ரவுண்ட் ஷேப்பில் வாங்கிக்கோங்க, அப்படின்னா நல்லாயிருக்கும் பீட்டா ஃபிஷ் வளர்க்கறதுக்கு. ஸோ வாங்க அன்பாக்சிங் பண்ணிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் வாங்கிக்கோங்க. ஸோ அதான் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸ்டோன்ஸ் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஸோ யாருக்கெல்லாம் பீட்டா ஃபிஷ் வளர்க்கும்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டெய்லி ரெகுலராக வீடியோ போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி சப்போர்ட் என்றைக்கும் பண்ணிகிட்டு இருங்க நம்ம கோழி குஞ்சு சேனலுக்கு. ஸோ ஸ்டோனை பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. ஸோ நீங்களும் ஸ்டோன் வாங்கி வாங்கிக்கலாம் மறக்காமல் சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்க. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ ரொம்ப thanks. So அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் உள்ளே போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு, கலர்ஃபுல்லாக இருக்கா எப்படின்னு பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் வீடியோ. ஸோ உள்ளே அப்படியே தொட்டி க அப்படியே கொட்டிடலாம் உள்ளக. ஸோ பார்க்கவே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. ஸோ எத்தனை பேருக்கு ஃபிஷ் டேங்கு ஃபிஷ் வளர்க்க பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. யாருக்கெல்லாம் அக்வேரியம் பிடிக்கும்னு மறக்காமல் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அக்வேரியமு. ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா எனக்கு கொஞ்சம் மோ மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, இந்த விட அதிகமாக சப்போர்ட் பண்ணிங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாதி தான் சப்போர்ட் பண்ணுறீங்க, நான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணல. ஸோ முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கன்னு நம்புகிறேன் கைஸ் உங்களை தான். ஸோ ஃபிஷ் டேங்க் கொட்டிடலாம். இது பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது, கலர்ஃபுல் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ தொட்டிலேருந்து பாதி மீன் எடுத்து உள்ளே விட்டுடலாம். ஸோ டெட்ரான்னு பிடிக்கலாம் பார்க்கேன். ஸோ டெட்ரா பிடிப்போமா? ஸோ டெட்ரா பிடிச்சாச்சு. ஸோ ரெட்டு அப்புறம் எல்லோ பிடிச்சிருக்கோம். ஸோ உள்ளே விட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது டெட்ரா பார்க்கவே. ஸோ யாருக்கெல்லாம் டெட்ரா பீஸ் பிடிக்கணும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனக்கு கமெண்ட் பாக்ஸ் போ பண்ணிங்கன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஸோ யாருமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ நல்லாவே நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கு, கேமரா பார்த்துட்ருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது நம்மளோட வீடியோ கிடையாது. ஸோ நம்மளோட ஃப்ரெண்டோட வீடியோ தான் இது. ஸோ யாருமே நம்ம வீடியோனா நம்ம அக்வேரியம் செட் பண்ணல. செட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக ஒரு பத்து ஃப்ரே இருக்குன்னு நினைக்கிறேன் உள்ளக்க. ஸோ பார்க்கவே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி கொஞ்சம் பிளான்ட்டும் வச்சுக்கலாம், கப் பிளான்ட்டு. கப் பிளான்ட்டு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கவே, இதை விட சூப்பராக இருக்கும். ஸோ சின்ன டேங்கு தான், சின்ன டேங்கில் ஃபிஷ்லாம் போடாதீங்க, போட்டால் நல்லா இருக்காது. ஸோ பீட்டா ஃபிஷ்னால் வளர்க்கலாம் சின்ன டேங்கில். ஸோ ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும் பீட்டா ஃபிஷ் வளர்த்தா. இதெல்லாம் ஸ்பேஸே பத்தலை, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே. ஸோ மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் லிங்கெல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். ஸோ மறக்காமல் எல்லோரும் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் க்ரீனு இதில் இருக்குது, பிளான்ட்டும் அப்படி இருக்குது.
வாங்க. ஸோ மறக்காமல் எல்லோரும் லைக் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் கொடுக்கேன். ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.